நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதி வந்து எனக்கு வேண்டாம், உங்களை மாதிரி ஒரு ஆளை வந்து நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோவப்பட்டு போயிட்டாங்க அப்படி தாங்க சொல்லணும். என்ன நினச்சி எது நினச்சி பார்க்குறோம் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட்டு பார்ட் வந்து போட்டாச்சு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இது வந்து செகண்ட் பார்ட்டு. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அந்த இடத்துல வந்து சாரதா வந்து முகத்தை மூடிக்கிட்டு வந்திருக்காங்கல்ல, அப்போ வந்து ஐயர் வந்து சொல்கிறாங்க, முகத்தை திறந்து வந்து பூஜை பண்ணுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நம்ம பாட்டி வந்து கோவப்பட்டுடுறாங்க. யோ என்னையா, என் பேரனே வந்து கூட்டு போய் பாவம்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேரை வந்து கூட்டு வந்திருக்காங்க, நீ இப்படி அது செய்ய இது செய்ய சொல்லிக்கிட்டு இருந்தால் அவங்க செய்யாமல் போயிட போகிறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சாரதா வந்து அவங்க ஃபேஸை மூடிட்டு அவங்க வந்து பூஜை பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. பூஜை பண்ணும்போதே வந்து நம்ம பாரதி வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க, இது வந்து சாரதா தான் அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்களும் பூஜை பண்ணிட்டு பாரதி பார்த்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா நம்ம அழகர் இருக்கார்ல, அவர் வந்து அப்படியே பேச்சை மாற்றிடுறாங்க. ஏய் அங்கே பாரு குங்குமம் எங்கே இருக்குன்னு பாரு, அதை தொடச்சி விடு ஆண்டாளு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அவங்க தொடச்சி விட்றாங்க. அந்த கேப்பில் வந்து விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. அடுத்து பூஜை வந்து எல்லாருமே பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஒரு பத்து பேருக்கு மேலே கூட்டு வந்தாங்கல்ல, எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தவங்களா பூஜை பண்ணிட்டு போகிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பூஜையெல்லாம் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல அழகர் வந்து தேங்காய் உடச்சி உடச்சிருப்பாங்கல்ல கோயிலில், அதை எடுத்துகிட்டு கொறிச்சிக்கிட்டு இருக்காரு. என்ன மாப்பிள்ள இந்தா வா தேங்காய் சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் மச்சான், நான் என்ன நிலைமையில இருக்கேன்னு தெரியாமல் தேவையில்லாமல் தேங்காய் சாப்பிடு அது சாப்பிடுன்னு சொல்ல பண்ணிக்கிட்டு இருக்காளா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் மச்சான், செதறு தேங்காயில் இந்த மாதிரி அரை கொப்பரை கிடைக்கிறதே பெருசு, இன்னைக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டேய் நீ நீ சொன்னது கூட பிரச்சனை இல்லை, ஆனால் இப்படி கொறிச்சு கொறிச்சு சாப்பிடும் போதாண்டா எனக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மச்சான் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து அழகர் வந்து கேட்காரு. டேய் நானே என்ன கவலையில் இருக்கேன் உனக்கு தெரியுமா தெரியாதாடா, அப்படி இருக்கும்போது என் முன்னாடி வந்து இப்படி தேங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மச்சான் தேங்காய் நல்லா தான் இருக்கும், வந்தால் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் பேசாம இருடா, நானே வந்து அம்மா வருவாங்களா இல்லையான்னு ரொம்ப யோசனையில் இருந்தேன். கடைசி வரைக்கும் அம்மா வரல. கடைசியில் வந்து அம்மா வந்து எனக்கு வேண்டாம்ல, நான் வந்து அம்மா வேண்டான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டாங்க. எனக்கு வந்து அம்மாவை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் விட்றா, அவங்களுக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும், இனிமேல் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா, என்னை விட அவங்களுக்கு என்ன வேலை இருக்க போகுது, அம்மா வந்து என்னை விட்டு சுத்தமாக வந்து பிரிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் வரல. உன் பேச்சை கேட்டு தான் நான் வந்து இந்த பூஜைக்கு வந்து ரெடி பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையுமே விளம்பரம் ஆடு எல்லாமே நீ சொன்னதுக்கப்புறம் தான் நான் வந்து கொடுத்தேன். கடைசியில் பார்த்தா அவங்க வரலே இல்லை, எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி விடு வா போய் அம்மா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே வாடா அம்மா கிட்ட கூட்டு போகிறேன், அம்மா இருக்காங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாம் அம்மா வந்தாங்க, நீ பார்க்கலையா, அம்மா வந்து பாரதிக்கு பூஜையெல்லாம் பண்ணாங்க, நீ கவனிக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே டக்குன்னு பார்த்தா பாரதி யோசிச்சு பார்க்காங்க. ஐயர் வந்து ஒரு ஒரு அம்மா வந்து முகமுடியை போட்டு பூஜை பண்ணாதீங்கன்னு சொன்னாங்கல்ல, அந்த இடத்துல தான் வந்து அவங்க வந்து யோசிச்சு பார்க்காங்க. ஆஹா இதுதான் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சு பார்த்துட்டு சரி வா போவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வர்ற மாதிரி காட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா பாரதி வந்து வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. சாரதா எங்கே ஆளை காணோம் வந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவங்கள கிளிக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்தா வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்காங்க, ஆளுங்க ஆளுங்கன்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு கடைசியில் நம்ம சாரதா பார்த்துட்டு மறைஞ்சிக்கிறாங்க ஒரு தூணுக்கு பின்னாடி. அப்பாடா பாரதி போயிட்டான்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. பார்த்தா இங்கிட்டு மூஞ்சிக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு இருக்காங்க முறைச்சிக்கிட்டு. என்னடா இவன் இங்கே வந்து நின்றுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் மூஞ்சியை மூடிட்டு எனக்கு வந்து பூஜை பண்ணுவீங்க, எங்கள் வாழ்க்கையிலேயே நீங்கள் வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், கடைசியில் என் வாழ்க்கையிலேயே வந்து எனக்கே வந்து பூஜை பண்ணுவீங்களா அப்படி இப்படின்னு காட்டு கற்று கத்த ஆரம்பிச்சிடுறாங்க பாரதி. ஏன் பாரதி என்னாச்சு, நான் வந்ததில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் தயவுசெய்து எங்கள் வாழ்க்கையிலே வராதிங்கம்மா, நீங்கள் இல்லாமல் தாம்மா நான் நிம்மதியாக இருந்தேன், தயவுசெய்து வராதிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே தமிழை யார் கடத்தினது நீங்கள் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் இல்லைன்னு சொல்கிறேன்ல, நான் எதுக்கு தமிழை கடத்த போகிறேன், பிறகு எதுக்கு கடத்திட்டு நான் எதுக்கு தமிழ் பேர்லையும் சொத்து எழுதி வைப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது கண் துடைப்புக்கு உங்கள் பையனை நம்ப வைக்கணும்ல, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்துக்கிட்டா ஒரு வழியாக வந்து சாரதாவை திட்டி அனுப்பிடுறாங்க. நீங்கள் வந்து என் வாழ்க்கையில் வரவே தேவையில்லை, தயவுசெய்து கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பாரதி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாவமாக கேட்காங்க. பணக்காரங்கன்னா என்னென்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் பார்த்ததே கிடையாது, ஆனால் உங்கள் உருவத்தில் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு நான் பண்ணேன் அது என்னமோ உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணீங்க, எங்கள் ஹஸ்பண்டை கொலை பண்ணி அந்த உயிர் அந்த ஹார்ட் எடுத்து உங்கள் பையனுக்கு வச்சிங்களே அதை சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அது நான் பண்ணலைன்னு சொன்னாலும் நீ நம்ப மாட்ட, இப்போ தமிழை நான் கடத்தலைன்னு சொன்னாலும் நீ நம்ப மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படிம்மா பண்ணதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயா ஒரு இடத்துல வந்து லெட்ரு எழுதி வச்சுட்டு போய் ஓடி ஒளிஞ்சிட்டு அடுத்து கொஞ்ச நாள் கழித்து வந்தால் நீங்கள் பண்ணதெல்லாம் மறந்து ஏற்றுக்கணும் அப்படியா அப்படி இப்படின்னு வந்து பாரதி வந்து கோவப்படுறாங்க. அதுக்கடுத்து வந்து சரிம்மா நான் வந்து இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அவங்க போகிறத வந்து ஆதி வந்து பார்த்துடுறாரு. அவங்க போன உடனே ஆதி வந்து இவங்களை வந்து திட்டுறாங்க. சாரதா எவ்வளவோ தேடி பார்க்காங்க. அவங்க பார்த்தா டக்குன்னு வந்து இனிமேல் இந்த வாழ்க்கை இவங்க வாழ்க்கையில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க விறுவிறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. அது வந்து ஆதிக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது. விறுவிறுன்னு வந்து பாரதி வந்து திட்டுறாங்க. என்ன பாரதி பேசுகிறீங்க, அவங்க எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்னை தேடி பார்த்துட்டு இந்த பூஜையை பண்ணிட்டு போகணுன்னு வந்திருக்காங்க, அவங்கள போய் இப்படி பேசி அனுப்பியிருக்கீங்க, அவங்க வந்தால் என்கிட்ட சொல்லணுமா இல்லையா, இனிமேல் வந்து நீங்கள் என் வாழ்க்கைக்கு தேவையே கிடையாது, உங்களை மாதிரி பொம்பளைய நான் என் வாழ்க்கையிலே பார்த்தது கிடையாது, தயவுசெய்து என்னை விட்டு போயிருங்க, நானும் உங்களை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி விட்டு பிரிஞ்சு ஆதி போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.